அடுத்து நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மாநில சங்க தலைவர் சிம்மக்குரலோன் அவர்கள் கௌரவிக்கப்பட்ட தலைவர் அவர்களை வாழ்த்தி பேசுவார்.
நன்றி.
பேரன்பு கிளம்பிய சிறப்பானதொரு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற மதுரை மாவட்ட துணைத் தலைவர் ஜெயராமன் அவர்களே, மாவட்ட தலைவர் Ramanujam அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, ஆதார கிளைகளினுடைய நிர்வாகிகளே, தலைவர்களே, ஓய்வு பெற்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் சங்கத்தினுடைய செயலாளர் வேலாயுதம் அவர்களே, கல்வித்துறை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் அன்பு தோழர் மோகன் அவர்களே, மாநில பொருளாளர் அன்பு தோழர் மாதவன் அவர்களே, உங்களுடைய தோழமை மாவட்டமான திண்டுக்கல் மாவட்டத்தின் சின்னாளப்பட்டி ஆத்தூர் கிளை தலைவர் மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு தோழர் ராமதேவன் அவர்களே, கோவை மாவட்டத்திலே இருந்து என்னோடு வந்திருக்கக்கூடிய கோவை மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் தண்டபாணி அவர்களே, இணைச் செயலாளர் ஆரோக்கியசாமி அவர்களே, இங்கே இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்ட ஓய்வூதியர்களே, அருமை சகோதரியே, உங்கள் அனைவருக்கும் மாநில மையத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் மனம் கனிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் அருமை தோழர் சாகுல் அமீது அவர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேச வேண்டும். அதற்கு இங்கெல்லாம் நேரம் இல்லை. ஆனால் அவர் சென்னைக்கு வந்திருந்தாலும் கூட அங்கேயும் அவரை பற்றி எதுவும் அதிகமாக பேசியிருக்க முடியாது. இங்கேயாவது கொஞ்சம் பேசலாம், ஆனால் அங்கும் கூட அதை பேசுவதற்கு உண்டான வாய்ப்பு அங்கு கிடையாது.
ஆனால் அங்கு பேசியிருக்க வேண்டுமா என்றால் பேசியிருக்க வேண்டும். அதற்காக தலைவர் வருவார். யாரை பற்றி நாம் பெருமையாக பேசுகிறோமோ இல்லையோ, முன்னாள் மாநில தலைவர் இந்த இயக்கத்தை பண்ணி 13 ஆண்டு காலமாக தாங்கி பிடித்து, இன்னும் சொல்லப்போனால் ஒற்றை மனிதராக இருந்து இந்த இயக்கத்தை பல்வேறு போராட்டங்களுக்கு இடையிலே தலை நிமிரச் செய்தவர் என்றால் அது மிகையாகாது. அவர் காலத்திலே நடந்த பல காரியங்களும் இருக்கின்றன. ஆகவே அதற்கு அங்கு வாய்ப்பில்லை. அவருடைய உடல்நிலை காலையிலே வருவார் என்றுதான் நானும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். கூட்டம் ஆரம்பிக்கிற பொழுது வரையிலும் அவரை காணவில்லை. மதுரை மாவட்ட தோழர்களும் அதை பற்றி யாரும் தகவல் சொல்லவில்லை. நான் அவருக்கு தொலைபேசியிலே அழைப்பு விடுத்தேன் 2 முறை, அவர் எடுக்கவில்லை. அடுத்த நிமிடமே எனக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் என்னால் வர இயலவில்லை, மன்னிக்கவும் என்று ஒரு செய்தியை மெசேஜை போட்டிருந்தார். எனக்கு ரொம்ப வருத்தம் மட்டுமல்ல, அதிர்ச்சியாகவும் இருந்தது. இதில் மாநில தலைவர் தான் முக்கியமான கதாநாயகன், மற்றவர்களெல்லாம் அப்புறம்தான். முன்னாள் மாநில தலைவர் தான் இதில் முக்கியமான நபர். அவரே இல்லாமல் இந்த வெள்ளி விழா மாநில மாநாட்டில் மற்றவர்களை நாம் கௌரவிக்கப் போகிறோமா, அது சரிதானா என்கின்ற யோசனை கூட எனக்கு வந்தது. ஆனால் அதை தவிர்க்க முடியாது. ஆனால் எனக்கு என்ன தோன்றுகிறது இன்று என்று சொன்னால், நான் அதில் மிகவும் பாக்கியசாலி என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவர் அங்கு வந்திருந்தால் நீதியரசர் தான் அவருக்கு பொன்னாடை போத்தி அந்த பரிசு பொருளை கொடுத்து அவரை பாராட்டி இருப்பார். நான் செய்திருக்க முடியாது.
சொல்லுங்க.
ஆனால் இன்று இங்கே எனக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது என்பதை பற்றி நான் பெருமை கொள்கிறேன்.
அருமை
அதற்காகவே நான் இங்கே வந்திருக்கிறேன்.
அருமை அருமை.
இரண்டாவதாக, சென்னையிலே அவர் வராததால் அங்கே நடைபெற்ற நிகழ்வு ஒரு மாபெரும் திருமண மண்டபம். அந்த திருமண மண்டபத்தில் தான் அவரை நாம் வாழ்த்தி பாராட்டி நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போத்தி கௌரவித்திருக்க முடியும். ஆனால் இன்று இங்கே இந்த அரங்கம் வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கமாக இருந்தாலும் இது ஆர்.ஏ. கூடலிங்கம் அவர்களுடைய அரங்கம், நினைவரங்கம். ஆர்.ஏ. கூடலிங்கம் அவர்கள் எனக்கு தெரியும்.
ஓ.
அவர் மிகவும் எளிமையானவர், இயக்கப்பட்டுள்ளவர், இயக்கத்திற்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர். இன்னும் சொல்லப்போனால் இயக்கத்திற்காகவே, சமுதாய தொண்டுக்காகவே இடைநிலை உதவியாளராகவே இருந்து பதவி ஓய்வு பெற்றவர். அவர் பதவி உயர்வுகள் எல்லாம் போகவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தியாக சீலரினுடைய நினைவரங்கத்தில் அவரை நம்முடைய தலைவரை பாராட்டுவதும் சால பொருத்தமாக இருக்கும் என்றும் நான் கருதுகிறேன். அந்த பாக்கியமும் நமக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்பதிலே சற்று நமக்கு சமாதானமாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. ஆக அந்த வகையில் நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் நாராயணராவ் அவர்கள் இந்த சங்கத்தை ஆரம்பிக்கிற காலத்திலே இருந்து நம்முடைய இன்றைய மாநில பொருளாளர் மாதவன் அவர்களோடு சேர்ந்து அவரும் அன்றிலிருந்தே இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மாநில சங்கத்தில் அதிகமாக மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் நம்முடைய அருமை தோழர் மாதவன் அவர்கள்தான். நாங்கள் ஏதாவது தேவைப்படும், ஏதாவது விளக்கங்கள் வேண்டும், பழைய நினைவுகளை ஏதாவது எங்களுக்கு தேவைப்பட்டால் அவரிடம்தான் கேட்போம். முன்னாள் மாநில தலைவரிடத்தில் கேட்க வாய்ப்பில்லை, அவர் எங்கிருக்கிறார்? ஆக அந்த அளவுக்கு அவரோடு இருந்து பணியாற்றி இந்த சங்கத்தினுடைய கௌரவத்தை உயர்த்தி பிடித்தது மட்டுமல்ல, பல்வேறு சாதனைகளையும் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் மறக்க முடியாது. அதிலே குறிப்பாக சொல்ல போனால் 80 வயது முடிந்தவர்களுக்கு இந்த 20% கூடுதல் ஓய்வூதியம் இருக்கிறதே, அது அவர் காலத்தில் இன்றைய முதலமைச்சர் என்று துணை முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் போய் சந்தித்து அவரிடத்திலே கோரிக்கை வைத்து அதை அவர் ஏற்று ஒரு மாத காலத்தில் இட்ட உத்தரவுதான் அது என்பதை நாம் வெளியுலகத்திற்கு சொல்லாமல் விட்டுவிட்டோம் என்பது எனக்கு மிகவும் பெரும் குறை. நான் தலைவரானதுக்கு பின்னால் தான் அதை நான் ஒவ்வொரு மீட்டிங்கில் போனாலும் சொல்லுவேன், மறக்க மாட்டேன். ஏனென்றால் நம்முடைய தலைவர்கள் ஆற்றிய பங்கு, அவர்கள் செய்த சேவை இந்த ஓய்வூதியர்களுக்கு வேற எந்த சங்கமும் செய்ய கிடையாது. ஆனால் அவர்களெல்லாம் என்னமோ பெரும் சாதனைகளை செய்தவர்களைப் போல அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு உண்மை. அதாவது பொய்ய 100 வாட்டி சொன்னால் அது உண்மையாயிரும்பான். இப்போ அதுதான் நடக்குது. நாட்டிலேயே பொய் தான். தேர்தலையும் பாருங்க, நிறைய பொய்யும் புழுகும் தான் இப்போ வருது. நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஆகவே பொய்கள் தான் என்று எடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ஒரு மாபெரும் சாதனையை நம்முடைய தலைவர் அவர்கள் செய்தார். அதற்கு உறுதுணையாக மயிலாடுதுறை அன்றைய தஞ்சை மாவட்ட தலைவர் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். அதற்கான காரியங்களை செய்தார்கள். அதற்கு பிறகு அவர் 13 ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி இருக்கிறார். 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற ஊர்வலம், கோரிக்கை ஊர்வலம், இங்கே பேசியவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அப்பொழுதுதான் முதல் முதலாக பிரச்சார செயலாளராக பதவியேற்றிருக்கிறேன். 2012 ஓராண்டிலேயே அந்த மாபெரும் ஊர்வலம் நடைபெற்றது. அந்த ஊர்வலம் போன பாதை சரியில்லை, போலீஸ்காரர் நமக்கு அப்படித்தான் அனுமதி கொடுத்தார்கள். ஆகவே நாம் அதை அப்படி நடத்த வேண்டியதாயிற்று. ஆனாலும் கூட அந்த காலத்திலேயே அந்த வேகாத வெயிலில் 5000க்கும் மேற்பட்ட 6000 பேர் என்று பத்திரிகைகள் கூட எழுதின ஓய்வூதியர்களை திரட்டி மாபெரும் ஊர்வலையை கோரிக்கை ஊர்வலமாக நம்ம நடத்தினோம். அதையும் அவர் காலத்தில் தான் நாம் செய்து முடித்தோம். அதற்கு பிறகு இந்த சங்கத்துக்கு ஒரு பெரிய மாநில கட்டிடம் வேண்டும், பெரிய சங்கம் இருக்கிற கட்டிடம் அலுவலகத்துக்கு போதவில்லை, ஆகவே ஒரு மாநில கட்டிடத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்ற முடிவினை நாம் எடுத்த உடனேயே 2 ஆண்டு காலத்தில் 85 லட்சம் ரூபாய் வசூல் செய்து அண்ணா நகரிலே ஒரு கட்டிடத்தை அலுவலகத்திற்காக நாம் வாங்கியதும் அவர் காலத்தில்தான். அந்த கட்டிட திறப்பு விழா முடிந்தவுடன் அவர் இந்த சங்கத்தினுடைய தலைவர் பதவியிலிருந்து விடுபட்டு விட்டார். அதற்கு பிறகுதான் நான் தலைவராக இந்த இயக்கத்திற்கு பொறுப்பேற்றேன். அந்த நேரத்தில் அவருக்கு வயதும் ஆகிவிட்டது என்பதும் ஒரு காரணம். சங்கத்தில் ஒரு மாற்றம் வேண்டும் என்றும் எல்லோரும் விரும்பிய காரணத்தாலும் கூட அந்த மாற்றம் நிகழ்ந்தது. யார் மேலும் யாரும் குறை சொல்லி அந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழவில்லை. ஆகவேதான் இன்று வரையிலும் நாங்கள் முன்னாள் மாநில தலைவர் அவர்களை ஆலோசனைகளையும் கேட்கிறோம், அவர் சொல்வதை கேட்கிறோம், அவருக்குண்டான முழு மரியாதையையும் நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு இன்று இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளாகிய நாங்கள் அவருக்கு எங்கெங்கே எந்தெந்த வகையில் எப்படியெல்லாம் மரியாதை வழங்க வேண்டுமோ அப்படியெல்லாம் மரியாதையை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அவருக்கும் இன்றைய தினம் 85 ஆண்டு காலம் முடித்து விட்டதாக சொன்னார். இப்பொழுது 30% நான் வாங்கப் போகிறேன் என்று சொல்லி, அவர் 30% அல்ல, 100 விழுக்காடு வாங்குவது அளவுக்கு 100 ஆண்டுகள் வாழ வேண்டும். அவர் பெற்றுக் கொடுத்த அந்த உரிமையை அவர் முழுமையாக 100% அனுபவித்துத்தான் இயற்கை அவரை அழைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய ஆவலை, ஆசையை அவருக்கு நாம் தெரியப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவனிடத்திலும் நாம் பிரார்த்திப்போமாக. ஆக அப்படிப்பட்ட அந்த தலைவர் இன்றைய தினம் இங்கே நாம் அவரை வாழ்த்தி பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கிறோம். எனக்கும் கூட இது குறைதான். இவ்வளவு சிறிய கூட்டத்திலே அவர் கௌரவிக்கப்பட வேண்டிய நபர் அல்ல. ஒரு பெரும் கூட்டத்தில் அவர் கௌரவிக்கப்பட வேண்டியவர், கௌரவிக்கப்பட வேண்டியவர் என்றுதான் நான் என்றும் கருதுகிறேன். ஆகவே இன்னொரு முறை அதற்குண்டான வாய்ப்புகள் பொதுக்குழுவோ செயற்குழுவோ வருகிற பொழுது நிச்சயமாக அவர் அங்கே அனைவர் முன்னாலும் கௌரவிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதற்கான முயற்சிகளை நாம் செய்வோமாக. ஆக அவர் செய்த சாதனைகள் ஒன்று இரண்டை தான் நான் சொன்னேன். நீங்க 13 ஆண்டு காலம் ஒரு சங்கத்தை தலைமையேற்று நடத்துவது என்பதே பெரும் விடயம். நான் 5 வருஷம் 6 வருஷம் தான் ஆச்சு நான் தலைவராய். நான் ஓடிடலாமான்னு இருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆக 13 ஆண்டு காலம் ஒருவர் இந்த இயக்கத்தினுடைய பொறுப்பை ஏற்றெடுத்து நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆக நடத்தி இருக்கிறார் என்பதே நமக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காத்து சிறிதளவும் இந்த இயக்கம் சிதறாமல் பிசையாமல் பிறழாமல் நம்மிடத்திலே அப்படியே ஒப்படைத்து விட்டு போனார். இன்றும் அப்படியே இந்த இயக்கத்தை நாம் கட்டி காக்க வேண்டும், அதை வளர்க்க வேண்டும் என்றுதான் நாங்களும் அவர் பாணியில் அவர் வடித்த வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த 5 ஆண்டு காலமாக இந்த இயக்கம் மிகவும் நல்ல விதமாக இந்த ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடைய கௌரவத்தை, அதனுடைய இருப்பை, அதனுடைய வலிமையை இன்று நாம் நிரூபித்திருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய வாடிப்பட்டி கிளை தலைவர் அவர்கள் கேட்டார்கள், மாநாடு நன்றாக இருந்தது, சிறப்பாக இருந்தது, எல்லாம் நன்றாக இருந்தது, நமக்கு என்ன பலன் கிடைத்தது என்று எனக்கு தெரியவில்லையே என்று சொன்னார். உண்மைதான், உண்மைதான். பலன் கிடைக்கும் என்று அந்த மாநாட்டை நாம் நடத்தவில்லை. பலன் கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்த்து அந்த மாநாட்டை நடத்தவில்லை. முதலமைச்சரை அழைத்தோம், அவர் வந்தால் ஏதாவது கிடைக்குமா என்றுதான் அவரை அழைத்தோம். ஓராண்டு காலமாக பொதுச் செயலாளர் நேரிலேயும் பார்த்தார்.
அருமைத்தோழர் சுப்பராயன் பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகவும் சந்தித்தோம். ஆனாலும் நடந்த நிகழ்வுகள் அவர் நம்முடைய மாநாட்டில் கலந்து கொள்ள அவருக்கு இடமளிக்கவில்லை. நடந்த நிகழ்வுகள் அது நான் என்னன்னு இப்ப சொல்ல விரும்பல. துணை அமைச்சர்கள் யாரையாவது அழைக்கலாமா என்று நாங்கள் முயற்சி எடுக்கிற பொழுது அதுவும் நடைபெறவில்லை. அதற்கு பிறகுதான் இறையன்பு என்று முடிவெடுத்தோம். அவரும் நான் வர முடியாது, எனக்கு வேற புரோகிராம் இருக்குது அந்த தேதியில என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவேதான் மாநில நிர்வாகிகள் யோசனை செய்து மாநாட்டுக்கு யாரை அழைத்தால் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும், யாரை அழைத்தால் நம்முடைய பிரச்சனைகளை எடுத்துச் செல்ல முடியும் என்பதையெல்லாம் சேர ஆலோசித்துத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தல் காலம், ஆகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைக்கலாம் என்கின்ற முடிவெடுத்துத்தான் அந்த 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் அழைத்தோம். கூட திருமாவளவன் அவர்களையும் அழைக்க வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் அவருக்கு அந்த நேரத்தில் அம்மை வாய்த்திருந்ததால் அவரை அணுக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே அதை தவிர்த்து விட்டோம். ஆக இந்த மாநாட்டில் என்ன நமக்கு வெற்றி என்று கேட்டால், நம்முடைய கோரிக்கைகளுக்குள்ள நாம் போகல, நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுக்குள்ள போன நேரம் ஆகும். அந்த கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தனிப்பட்ட எந்த ஒரு சங்கமும் இன்றைய சூழலில் போராடி வெற்றி பெற முடியாது, சாதிக்க முடியாது. அதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. எல்லா ஓய்வூதிய சங்கங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் கூட்டமைப்பை ஏற்படுத்தி மாபெரும் போராட்டத்தை 88ல ஜாக்டிசியோ எப்படி போராடியதோ அதுபோல ஓய்வூதியர்கள் எல்லாம் ஓரணியில் திரண்டு கொடி பிடித்தால்தான் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நாமும் பல சங்கங்களுக்கு பல நாட்களாக பல வருடங்களாக அழைப்புகள் விடுக்கிறோம், பேசுகிறோம். ஆனால் யாரும் கூட்டு போராட்டத்திற்கு தயாராக இல்லை. அவரவர்கள் அவரவர்களுக்கு வேண்டியவர்களை வைத்துக் கொண்டு ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஏதோ சங்கம் நடத்துகிறார்கள், ஏதோ சங்கம் நடத்துகிறார்கள். ஓய்வூதியர்களுடைய கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் யாருக்குமே நினைப்பு கிடையாது. அதுதான் உண்மை. அதுக்கு நான் பல உதாரணங்களை எல்லாம் சொல்ல முடியும். ஆகவே நாம் அவன் இன்னும் என்ன சொல்றான்னா, மற்றவன் நம்ம சங்கத்தை பார்த்து உங்க சங்கம் என்ன வாத்தியார்கள் சங்கங்கிறான், இல்லைன்னா சின்ன சங்கம், மாநிலத்தில் எங்க இருக்கிறீங்க நீங்க என்று பல இடங்கள்ல அவன் கிளைகள்ல இருக்கிறவன் நம்மளை கேட்கிறான். ஆகவே இந்த சங்கம் மாபெரும் சங்கம், உயிருள்ள சங்கம், உயிரோட்டம் உள்ள சங்கம், முதன்மையான சங்கம் என்பதை மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்டினால்தான் நாம் எடுக்கிற அந்த கூட்டு போராட்ட முயற்சி வெற்றி பெறும் என்கின்ற காரணத்தால் தான் இந்த மாநாட்டை நாம் வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டோம், நடத்தி முடித்து விட்டோம்.
அதான் முதல் காரணம். அதுதான் இன்று இந்த சங்கத்தினுடைய பெயர், புகழ், கௌரவம் தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிறது. யாரும் நடத்த முடியாத ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள், திரட்டி இருக்கிறார்கள். இந்த தோழமை சங்க கங்காதரன் சங்கத்திலிருந்து பிரிஞ்சு வந்து ஒரு சங்கம், ஓய்வூதியர் சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க திருச்சியில. தலைமையிடம் அருள் ஜோஸ்னு வந்தார், மாநில மாநாட்டில் பேசினார். அவர் எனக்கு தொலைபேசியில் என்னோடு பேசினார். தலைவரே, பிரமாதமான மாநாடு, அருமையான மாநாடு, தமிழகம் கண்டிராத மாநாடு, உங்களால் தான் இதை நடத்த முடியும் என்பதை நிரூபித்து விட்டீர்கள், சாதித்து விட்டீர்கள். தலைவணங்குகிறேன், உங்களோடு இணைந்து நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம், இணைந்து நாம் கூட்டமைப்பை ஏற்படுத்துவோம் என்று அவரும் சொன்னார், ராஜண்ணனும் சொன்னார், இன்னும் பலரும் சொல்கிறார்கள். என்றால் இதுவரைக்கும் நம்ம கூப்பிட்டு பேசினா யாரும் என்னன்னு கேட்க மாட்டான். இன்று அந்த நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால், நாளை இந்த ஓய்வூதியர்களுடைய போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய தகுதி இந்த சங்கத்திற்கு இன்று வந்திருக்கிறது. அதை இந்த மாநாடு நமக்கு பெற்று தந்திருக்கிறது, நிரூபித்திருக்கிறது. இரண்டாவதாக கோரிக்கைகள், அதுவும் நிறைவேறணும். ஒரு மாநாடு என்பது விளையாட்டுக்காக அல்ல. ஆக இன்று நாம் அரசாங்கத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறோம், கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அரசாங்கம் நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. காரணம் நிதிநிலை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களை அழைத்தால் கூட்டணி கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதை நம்ம மாநாட்டுக்கு முன்னாடி கூட முதல்வர் பேசினார், கூட்டணி தர்மத்தை நாங்கள் மதிக்கிறோம் சொன்னார். அப்ப கூட்டணி தர்மத்தை நான் மதிக்கிறேன் என்று சொன்னால் கூட்டணி கட்சிகளுக்கு அவரிடத்தில் ஒரு மரியாதை இருக்கிறது என்பதும் நாம் உணர்கிறோம். அதையெல்லாம் கணக்கில் எடுத்துத்தான் அவர்களை அழைத்து, ஆளுங்கட்சியையும் அழைத்து ஒரு மாநில மாநாட்டில் சிறப்பாக நடத்தினால் நம்முடைய கோரிக்கைகள் அவர்களுக்கு போய் சேரும் என்று முடிவெடுத்துத்தான் அவர்களை அழைத்தோம். சுப்பராயன் அவர்களும் தெளிவாக சொன்னார்கள், ஒரு அரசு என்று சொன்னால் என்ன கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள், அவைகளை நிறைவேற்றி வைக்க வேண்டும். கொடுத்த வாக்குறுதிகளை இம்மியளவும் பிறழாமல் நிறைவேற்றி வைக்க வேண்டும். அதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை. உங்களுடைய கோரிக்கைகளை நான் முதல்வர் அவர்களுக்கு தனியாக கடிதம் எழுதுவேன் என்று உறுதிபட சொல்லி சென்றார்கள். திருநாவுக்கரசும் அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள். இறுதியாக பேசிய திருச்சி சிவா அவர்கள் 70 வயது முடிந்தவர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் என்ற கோரிக்கையை நாம தான் வச்சோம். திருச்சியில் இருக்கக்கூடிய தோழர் பரமசிவம் மற்றும் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் திருச்சியிலே திருச்சி சிவா அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை முதல் முதலாக கொடுத்தது நம்முடைய சங்கம்தான். மாநிலத்திலிருந்து அந்த குழுவுக்கு நாம் கடிதம் எழுதியிருக்கிறோம்.
அதைத்தான் அவர் சொன்னார் அன்னைக்கு திருச்சி சிவா அவர்கள், இந்த கோரிக்கை பற்றி எனக்கு தெரியும், அந்த கோரிக்கையை திமுகவின் தேர்தல் அறிக்கையிலே சேர்த்ததே நான் தான், ஆகவே அந்த கோரிக்கையை நான் பெற்றுத் தருவேன், நீங்கள் வெற்றி விழா மாநாடு, நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்துவீர்கள் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஆகவே ஏதோ ஒன்று நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறார்கள். முதலமைச்சர் இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கூட தேர்தல் கூட்டத்தில் பேசுகிற பொழுது அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்களை பற்றி பேசல, ஆனால் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகள், ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை நான் நினைவில் வைத்திருக்கிறேன், எனக்கு தெரியும். நிதிநிலை மத்தியிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நிதிநிலை தானாக சீராகும், எனக்கு மனது இருக்கிறது, அதற்குண்டான மார்க்கம் வந்தால் அதை செய்து முடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவை இவைகளெல்லாம் இந்த மாநாட்டினுடைய வெற்றியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த மாநாட்டினுடைய வெற்றியாகத்தான் நாம் இதையெல்லாம் பார்க்க வேண்டும். ஆகவே திருச்சி சிவா அவர்களை மீண்டும் சந்திக்கவாக நாம் இருக்கிறோம். அதை விடப்போவதில்லை. எப்படியும் நாம் முனைப்பாக அவர்களிடத்திலே போராடி வாதாடி அந்த கோரிக்கையை பெற வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்கிறோம். இப்படி நம்முடைய மாநாடு என்பது தோற்றுவிட்டதோ அல்லது அந்த மாநாடு பயனற்ற மாநாடு அல்ல, பயனுள்ள மாநாடு. திட்டமிட்டபடி நாம் என்ன நோக்கத்திற்காக அதை திட்டமிட்டோமோ அந்த நோக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வழிவகைகளை அமைத்துக் கொடுக்கிற மாநாடாக அந்த மாநாடு சிறப்பாக முடிந்தது. அந்த மாநாட்டில் எல்லாம் நன்றாக நடந்தது. கடைசியிலே பரிசு பொருட்கள் கிடைப்பதிலே சில சிக்கல்கள் ஏற்பட்டு விட்டது. அதற்கு காரணம் மாநில தலைமையை பற்றி சொல்லி மட்டும் பெரிய பயன் கிடையாது. நாங்கள் எத்தனை பேர் வருவீர்கள் என்பதை உறுதியாக சரியாக கணக்கிட்டு சொல்லுங்கள் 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 என்று மாவட்டங்களை கேட்கிறோம். பல மாவட்டங்கள் அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. கடைசியில் பார்த்தால் எதிர்பார்த்ததற்கு மேலாக அந்த மாபெரும் கூட்டம். நாங்கள் பரிசு தட்டுகள் எல்லாம் குறைவாகத்தான் நாங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கி வைத்தோம். வராட்டி என்ன பண்ண, எதிர்பார்த்ததற்கு மேல் 1000 பேருக்கு மேல் வந்துவிட்டால் யாருக்கு கொடுப்பது யாருக்கு இல்லை என்று சொல்லுவது என்பது மட்டுமல்ல, மாநாடும் குறித்த நேரத்தில் ஆரம்பித்து குறித்த நேரத்தில் முடியவில்லை. அது சில மாற்றங்கள் ஏற்பட்டு தாமதம் ஏற்பட்டது. ஆகவே அந்த பரிசு பொருள் விநியோகத்தில் சில கவனக்குறைவு என்றும் சொல்லலாம், இயலாமை என்றும் சொல்லலாம்.
அது நடந்தது. அங்கே சில பிரச்சனைகள் நடந்து விட்டது. அதற்காக நாங்களும் மூத்தோர் குரலிலே மன்னிப்பும் வருத்தமும் தெரிவித்திருக்கிறோம். அதை தவிர அந்த மாநாட்டினுடைய சிறப்பு மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த வெள்ளி விழா மாநாடு நிச்சயமாக நமக்கு வெற்றி தரும் மாநாடாகத்தான் இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வெற்றி தேர்தல் முடிந்தவுடன் இந்த ஆண்டுக்குள் நமக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நமக்கு நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் அவர்களை இங்கே பாராட்டி கௌரவித்து, அவர்கள் மேலும் பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க வாழ்க வாழ்க என்று உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் அவரை வாழ்த்துவதற்கு நான் வயதில் சின்னவனாக இருந்தாலும் கூட அவருக்கு என்னுடைய ஆசைகளையும் வாழ்த்துக்களையும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்து அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.